இல்லைங்க, நான் பல முறை சொல்லிவிட்டேன். திமுக வந்து இல்லாம செஞ்சிருவோம் அப்படின்னு சொன்ன பல பேர் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல. இதெல்லாம் நாங்க நிறைய பேரை பார்த்துட்டோம். அதனால இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது.
பிரதமர் தொடர் வருகையால பாஜகவோட வாக்கு வங்கி அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி பாஜக
அப்படிதாங்க சொல்லணும். அவங்க தேர்தல் நேரத்துல வந்து திரும்ப திரும்ப வந்து பிரதமர் இங்க வந்து அப்படியாவது யாராவது ஓட்டு போடுவாங்களா முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வரதுனால வாக்கு வங்கி அதிகரிக்கிறது என்று சொல்லித்தானே ஆக வேண்டும்.
பிரதமருக்கு தமிழ் மொழி பிரதமருக்கு தமிழ்ல பேச ஆசையா இருக்கு, தமிழ் மொழி மேல பற்று இருக்கு.
என்னங்க? ரொம்ப மகிழ்ச்சிங்க, கத்துக்கிட்டோம். ஏன்னா வந்து நம்மளதான் ஹிந்தி கத்துக்கணும் கத்துக்கணும்னு சொல்றாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு வட இந்தியால இருந்து வரக்கூடிய எந்த தலைவர்களும் தமிழில் பேசுவதாக இல்லை. அதாவது தமிழை தாய்மொழியாக இல்லாத யாருமே வந்து ஏதாவது ஒரு சவுத் இந்தியன் லாங்குவேஜ் கத்துக்க சொல்லுங்க, அதுதான் உண்மையான நேஷனல் இன்டகிரேஷனா இருக்கும். தமிழ்ல கத்துக்கிட்டு நல்ல தமிழ்ல பேசுனா எங்களுக்கும் மகிழ்ச்சி தான்.